வேதாகமத்தில் மிகவும் வஞ்சகமான பெண்கள். முதலாவது ஏசேபேல். இஸ்ரவேல் ராஜா ஆகாபின் மனைவியான ஏசேபேல் இஸ்ரவேல் நாட்டையே விக்கிரக வழிபாடு பின்பற்ற கூறினாள். கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தாள். நாபோத் தன் திராட்சை தோட்டத்தை ஆகாபுக்கு கொடுக்க மறுத்ததால் ஏசேபேல் அவனை கொலை செய்ய தவறான சாட்சிகளை ஏற்படுத்தினாள். கர்த்தரின் வார்த்தையின்படியே அவளின் மரணம் மிகவும் கொடூரமாக இருந்தது. ஏசேபேலின் மாம்சத்தை நாய்கள் தின்றது. வேதாகமத்தில் ஏசேபேல் ஒரு பாவத்தின் அடையாளமாகவே குறிப்பிடப்பட்டுள்ளாள். இரண்டாவது தெலீலாள். தெலீலாள் சிம்சோனிடம் சிநேகமாக இருந்து பெலிஸ்தரின் அதிகாரிகளின் பேச்சை கேட்டு காசுக்காக சிம்சோனின் பலத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள மூன்று முறை அவனை வஞ்சித்தாள். கடைசியாக தன் நயவஞ்சக பேச்சினால் சிம்சோனின் முடிதான் அவனின் பலம் என்று அறிந்து கொண்டு அவன் முடியை வெட்டினாள். சிம்சோனின் பலம் அவனை விட்டு நீங்கியது. மூன்றாவது ஏரோதியாள். ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவியை தனக்கு மனைவியாக வைத்துக் கொண்டதினால் அந்த தவறான உறவை சுட்டிக்காட்டி யோவான் ஸ்நானகன் ஏரோதை கண்டித்தார். இதனால் ஏரோதியாள் தன் மகளை ஏவி விட்டு யோவான் ஸ்நானகனின் தலையை தாளந்தில் வைத்து கேட்டாள். யோவான் ஸ்நானகனின் உயிர் ஒரு பெண்ணின் வஞ்சகத்தினால் போனது. நான்காவது அத்தாலியாள். அத்தாலியாள் ஏசேபேலின் மகள். தன் மகன் அகசியா இறந்ததும் ராஜ்யத்தை கைப்பற்றும் ஆசையில் தன்னுடைய பேரன்கள் உட்பட ராஜ வம்சத்தை எல்லாம் கொலை செய்தாள். பேராசையால் தன் குடும்பத்தையே நாசம் பண்ணினாள். வேதாகமத்திலே தனியாக ஆட்சி செய்த ஒரே ராணி அத்தாலியாள் தான். தன் தாயைப் போலவே வன்முறை, விக்கிரக வழிபாடு மற்றும் கொடூர செயல்களில் ஆட்சி செய்தாள். ஆறு ஆண்டுகள் யூதா தேசத்தை ஆட்சி செய்த பின் மக்கள் அவளை கொன்று வீழ்த்தினர்.